காதலனுக்காக வந்து நான் வந்து கணவனையே கொலை செய்கிறேன்ற மாதிரி இந்த இருக்கு இல்லையா, இதெல்லாம் அங்கே வந்து உண்மையான காதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் காமம் தான், காமம் கலந்த காதல்னு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அங்கே பிரதானமாக இருக்கிறது காமம். கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி கூத்தியாருன்னு இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆணழகன் மாதிரி கணவன் இருந்தாலும் அவதாரம் மாதிரி ஒரு காதலன் இருக்கிறான் அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்போ எல்லாருமே அப்படி தான் சொல்லியிருக்கு. கல்லானாலும் கணவன் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் மண்ணானாலும் மனைவின்னு சொல்ல வேண்டியதானே? கல்லானாலும் கணவன் கிட்ட வந்து நம்ம வந்து தான் ஆகணும் புருஷன், அது வந்து புல்லானாலும் புருஷன், இப்படி ஒரு டைலாக்லாம் விட்டுருப்பாங்க. எங்கேயாவது மண்ணானாலும் மனைவின்னு சொல்ல சொல்ல வேண்டியது தானே, அங்கே சொல்லிக்க மாட்டாங்க. எல்லாமே இங்கே ஆண்களுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலனை காட்டிலும் அந்த பெண் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப வந்து பிளான் பண்ணி அவங்களோட சேர்ந்து இயங்கியிருக்கு அவனை காலி பண்ணுறது. மகத்தான பந்தம் கணவன் மனைவி உறவு. அது வந்து ஒரு சரியான புரிதல் இருந்ததுன்னா ஓகே. நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தோம் அவங்க சிரிச்சிட்டு போனாங்க, பூ நல்லா தொங்க தொங்க பூ வச்சுட்டு போனாங்க, தொங்க தொங்க புடவை கட்டு போனாங்க. ஆனால் அந்த நான்கு சோகத்துக்குள்ளே அந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவங்களுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. செல்போன் மூலமாக தானே தொடர்பே இருந்திருக்கு. அப்போது ஒரு வேளை தெரிஞ்சு கூட வந்து அவங்க வந்து கேட்டால் அதை மறைச்சி கூட அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி நீ பண்ணுறது தவறுன்னு சொல்லி கூட அந்த பொண்ணு அஞ்சு வயசு வித்தியாசம் இருக்குது, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அவன் ச சமமானவன் கிடையாது, அதனால் நீங்கள் இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கூட வச்சிருக்கலாம். அது கடைசியில் வந்து கொலையில் வந்து முடியுது. அது அப்படியே டெவலப் ஆகி அவங்க அறிவுக்கு தெரியும், அந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் மனசு வந்து கேட்டிங்கன்னா வந்து நம்ம இப்படி ஒரு ஷார்ட்டாக வந்து கேட்டால் அவன் வந்து போட்டு வந்து நகையெல்லாம் போட்டுன்னு வர சொல்லியிருக்கான். அவனை நகையெல்லாம் போட்டு வந்து கேட்டால் அங்கே கொண்டு போயிட்டு அவன் எவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்கான். இதுதான் அதாவது நம்பிக்கை துரோகம், துரோகம்னு இருக்குது. இதெல்லாம் நம்பிக்கை துரோகம். தன்னுடைய மனைவியே வந்து வாழ வந்தவளே வந்து தனக்கு எதிராக பிளான் பண்ணுறது கூட தெரியாமல் ஒரு கணவன் வந்து அப்பாவியாக வந்து போய்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக பத்திரிகையாளர் சேகுவேரா ஜெய்சங்கர் சார் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நலம்.
சார், இந்தியாவையே அதிர வைத்த Raja Raghuvanshi சோனம் இவங்களோட கேஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு. என்னன்னா, கூலிப்படையை வைத்து ஒரு மனைவி இந்த மாதிரி மர்டரும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் கேள்வியாக இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து காதல் அந்த பட்டியலில் கொண்டு வர முடியாது. இது வந்து காமம் கலந்த காதல் வேணால் சொல்லிக்கலாம். இது வந்து ஒரு தூய்மையான காதல்னா ஒரு வேளை காதலிக்கிறவங்க வந்து அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், காதலும் அல்லது காதலி பிரிஞ்சு போகிறாங்கன்னா வந்து நல்லா இருக்கட்டும்னு வந்து அனுப்பி வச்சுருவாங்க. நம்மளால் சேர முடியல, ஆனாலும் வந்து நம்ம வந்து வேறு ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்குது, இல்லை அவங்களுக்கு வேறு ஒரு வாழ்க்கை இருக்குது சொல்லி நல்லபடியாக அனுப்பி வச்சிடணும். ஆனால் முதல் காதல் வந்து மறக்கவே முடியாது. அது ஆயுசு முழுக்க இருக்கும். முதல் காதல் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு சொல்கிறேன் நான். அதே மாதிரி முதல் காமம் கூட மறக்க முடியாது. இப்போ இங்கே காதலிக்கிறவங்களே வந்து என்ன செய்கிறாங்க கேட்டால், ஒரு கட்டத்துக்கு எல்லையை மீறி வந்து காமத்தில் வந்து ஐக்கியமாகறாங்க. இப்போ வந்து பெரும்பாலும் இருக்கிற காதல் அப்படி தான் இருக்குது. முதல்ல காமத்தை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் காதலிக்க தொடங்குறாங்க. ஆனால் பெரும்பாலும் காதலிக்கிறவங்க வந்து கேட்டால் அந்த காமம்ன்ற அந்த எல்லை கோட்டுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் இப்போ போய் நீங்கள் காதல்ன்ற பேரில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பீச்சில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் முக்காடு போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதல் வந்து கலங்கப்படும். காமத்தால் இணைந்தால் அது வந்து அந்த காதல் வந்து கலங்கப்படும். இதுதான் உண்மை. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ இந்த கணவனை கொல்லக்கூடிய அந்த விஷயம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொன்னால் காதலனுக்காக வந்து நான் வந்து கணவனையே கொலை செய்கிறேன்ற மாதிரி இந்த இருக்கு இல்லையா, இதெல்லாம் அங்கே வந்து உண்மையான காதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் காமம் தான், காமம் கலந்த காதல்னு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அங்கே பிரதானமாக இருக்கிறது காமம்.
இல்லை சார், இப்போ கல்யாணம் ஆகி கொஞ்ச நாட்கள் சில மாசங்கள் ஆனாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது, நாலு மாசம் வந்து ஒன்னாலாம் சுத்தி இருக்காங்க. அடுத்தது கல்யாணம் ஆயிருக்கு. இப்போ கதல் கல்யாணம் ஆகி பதினாலு நாட்கள் ஆகுது. ஹனிமூனு கூட மனைவி தான் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க, இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனைவியே பிளான் பண்ணி பண்ற மாதிரி.
இல்லை, இவங்களுக்குள்ள வேற ஒரு திட்டம் இருக்கலாம் சார். அதாவது என்ன, அங்கே நடக்கிற குடும்பத்தில் அந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற என்ன சூழல் நமக்கு தெரியாது. ஒருவேளை வந்து இவளுக்கு வந்து இன்னொரு இந்த மாதிரியான அந்த நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த பையனோட வந்து ஒரு அஞ்சு வயசு குறைவுள்ள பையனோட இவங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம். அந்த தொடர்பு வந்து ஒருவேளை வீட்டுக்கு தெரிஞ்சும் கூட வந்து சிலர் வந்து மூடி மறைச்சி கூட கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் தான் இதை எடுத்துக்க முடியும், லவ்லாம் எடுத்துக்க முடியாது. அஞ்சு வயசு குறைவுள்ள ஒரு பையனோட நம்ம பெண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த சிகப்பு ரோஜாக்கள் படம்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பையனோட வந்து வயது மூப்ப, அதாவது கொஞ்சம் வயது வந்த பெண் வந்து தன் வயதோடு குறைந்த வயதுள்ள ஒரு விடலை பையன்கிட்ட வந்து உறவு வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பெற்றோர்கள் பார்த்த உடனே அந்த பையனை தான் வந்து விரட்டுவாங்களே தவிர அந்த பெண்ணை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு உதாரணத்தை தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து தெரிஞ்சு கூட இருக்கலாம். தெரிஞ்சிருந்து இருந்தும் அதை வந்து மறைச்சி இல்லை அந்த பெண்ணுக்கு அந்த டைமில் அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் நீங்கள் தப்பு, நான் ஒரு இப்போ மாப்பிள்ளையை பார்க்குறேன், அந்த மாப்பிள்ளையை நீ நல்லா வாழப்பாரு அப்படி கூட சொல்லியிருக்கலாம். அதனால் கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுதான் சிக்கல். என்னென்னு கேட்டால் உளவியல் சிக்கல் கூட சொல்ல முடியும். அறிவு சொல்கிறத வந்து இதயம் கேட்கணும். அறிவுக்கு இது தவறுன்னு தெரியும். நம்மளை விட வந்து அஞ்சு வயசு குறைவான பையன், கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட வந்து உறவு வச்சுக்கிறதும் தப்பு தான். இதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்ச பிறகு கூட வந்து அவங்க கேட்கலன்னா அங்கே வந்து மனசு இதயம் வந்து அறிவை வந்து வழி நடத்துது. இல்லை இல்லை நம்ம பார்த்துக்கலாம், இப்படி போய் அப்படி பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு அறிவுக்கு தவறுன்னு தெரிஞ்சாலும் கூட இதயம் வந்து அறிவை வழி நடத்துகிற மாதிரி ஆகிடும். இதான் உளவியல் சிக்கல் அது. அப்போது வந்து கேட்டால் நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ரூட்லேயே போய் இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு அந்த பதினைஞ்சு நாள் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, அந்த பதிமூன்று நாட்களில் வந்து கேட்டால் அந்த வாழ்க்கை இவங்களுக்குள்ளே வந்து எந்த மாதிரியான வந்து உடல் உறவில் எப்படியான வந்து இவங்களோட வந்து ஒரு ஈடுபாடு இருந்தது, இன்னொருத்தரோட ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்தாலே உடல் ரீதியாக என்னதான் வந்து கணவன், நான் தான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, முதல் காமம் வந்து மறக்க முடியாது. அந்த முதல் காமம் வந்து கணவனோடு இருந்துட்டால் சிக்கல் கிடையாது. ஆனால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு பையனோட இருந்திருக்கு, வேற ஒரு ஆளோட இருந்திருக்குன்னா அவங்களுக்கு வந்து அவன் வயசு குறைவானவனாக இருக்கட்டும், இல்லை வயது கிழவனாக இருக்கட்டும், எப்படி இருக்கட்டும், ஆனால் அந்த வந்து காமம் வந்து இவங்களுக்கு வந்து கேட்டால் அந்த டிஃப்ரென்ஸு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க கணவன்கிட்டயே. அவர் உடல் உறவுல வந்து அந்த உறவு எப்படி இருந்தது, இந்த கணவனோட ஏற்படுற இந்த உறவு இப்படி பார்க்க கேட்டால் இன்னும் அது வந்து வெளியில தான் சொல்லுவாங்க, வெளியில் சிரிச்சுக்கிட்டா இப்போ இது கூட சொல்கிறாங்கல்ல, இந்த பெண் வந்து கணவனோட வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தார், அது அது புற வாழ்க்கை. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போது அவன் அவனும் தூண்டில் போட்டுக்கிட்டே இருப்பான், இல்லை நீ கிளம்பி. அப்போது இது வந்து ஒரு ஆதாய கொலையாக கூட இருக்கலாம், நகையெல்லாம் போட்டுட்டு வந்துரு. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ மூணாறில் நடந்ததில்ல, ஒரு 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 ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கூட, ஒரு பத்து வருஷம் இருக்கிறீங்க, மூணாறில் ஹனிமூன் கூப்பிட்டு போயிட்டு வந்து காலி பண்ணதெல்லாம் இருக்குது. அவனை பார்த்தீங்கன்னா வந்து காதலன் பார்த்தீங்கன்னா, காதலன்ற பேரில் இருக்கிற அந்த பையனை பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப மோசமாக இருப்பான், ரொம்ப அவலட்சணமாக இருப்பான்னு வச்சுங்களேன். ஆனால் கணவன் லட்சணமாக இருப்பான். இங்கே சொல்லுவாங்கல்ல, இப்போ இந்த இப்படி சொல்லுவாங்க பழமொழி எல்லாமே நம்ம ஆம்பளைங்க தான் சொல்லிருக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி கூத்தியாருன்னு இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆணழகன் மாதிரி கணவன் இருந்தாலும் அவதாரம் மாதிரி ஒரு காதலன் இருக்கிறான் அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்போ எல்லாருமே அப்படி தான் சொல்லியிருக்கு. கல்லானாலும் கணவன் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் மண்ணானாலும் மனைவின்னு சொல்ல வேண்டியதானே? கல்லானாலும் க கல்லானாலும் கணவன் கிட்ட வந்து நம்ம வந்து தான் ஆகணும். புருஷன் கல்லானாலும் கல்லானாலும் கணவன், அது வந்து புல்லானாலும் புருஷன், இப்படி ஒரு டைலாக்லாம் விட்டுருப்பாங்க. எங்கேயாவது மண்ணானாலும் மனைவின்னு சொல்ல சொல்ல வேண்டியது தானே, அங்கே சொல்லிக்க மாட்டாங்க. எல்லாமே இங்கே ஆண்களுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலனை காட்டிலும் அந்த பெண் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப வந்து பிளான் பண்ணி அவங்களோட சேர்ந்து இயங்கியிருக்கு, அவனை காலி பண்ணுறது, புருஷனை காலி.
இன்னொரு விஷயம் என்ன முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அவங்களுடைய அம்மாவும் சரி, பொண்ணோட அம்மாவும் சரி, பையனோட அம்மா அந்த தரப்புலையும் சரி சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அவங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நீங்கள் நான்கு சோத்துக்குள்ளே கணவன் மனைவி எப்படி இருந்தாங்கன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? புற வாழ்க்கையில் வெளியில் சிரிக்கிறத வச்சு சொல்கிறாங்க. இங்கே பாதி கணவன் மனைவியே வந்து வாழற மாதிரி நடிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. எங்கே வாழறாங்க? பாதி கணவன் மனைவி வாழற மாதிரி நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. விதியே வந்து கல்யாணம் பண்ணியாச்சு. அதான் நான் சொன்னேன், கல் ஆனாலும் கணவன் வாழ்ந்தாகணும். சில பேர் கேட்டால் மண் ஆனாலும் மனைவின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதில் நிறைய இருக்குது. புற வாழ்க்கைன்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருக்குது. அங்கே வந்து நான்கு சோத்துக்குள்ளே வாழக்கூடிய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து சில பேர் வந்து கசப்போட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நீங்கள் வந்து ஆழமாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதிவசத்தால் இவங்ககிட்ட வாழ்க்கப்பட்டுட்டோம், பிள்ளைகளுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு வாழ்கிறாங்க. நான் வந்து ஏதோ கொச்சப்படுத்த கணவன் மனைவி உறவு வந்து கொச்சப்படுத்த நோக்கம் கிடையாது. மகத்தான பந்தம் கணவன் மனைவி உறவு. அது வந்து ஒரு சரியான புரிதல் இருந்ததுன்னா ஓகே. நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தோம், அவங்க சிரிச்சிட்டு போனாங்க, பூ நல்லா தொங்க தொங்க பூ வச்சுட்டு போனாங்க, தொங்க தொங்க புடவை கட்டு போனாங்க. ஆனால் அந்த நான்கு சோத்துக்குள்ளே அந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவங்களுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. இங்கே பெற்றோர்கள் தான் பெரும்பாலும் குற்றவாளிகள்.
எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு விஷயம் கேட்டால் தன் ம மகளுக்கு வந்து இன்னொரு ஒரு பையனோட உறவு இருக்குதுன்றதை வந்து சமிக்ஞைகள் மூலமாக தெரிஞ்சிக்க முடியாதா? பெண்ணோட நடவடிக்கை நடவடிக்கை மூலமாக தெரிஞ்சிக்க முடியாதா? எல்லாத்தையும் காட்டி கொடுக்குற செல்ஃபோன் மூலமாக வந்து தெரிஞ்சிக்க முடியாதா? செல்ஃபோன் மூலமாக தானே தொடர்பே இருந்திருக்கு. அப்போது ஒரு வேளை தெரிஞ்சு கூட வந்து அவங்க வந்து கேட்டால் அதை மறைச்சி கூட அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி நீ பண்ணுறது தவறுன்னு சொல்லி கூட அந்த பொண்ணு அஞ்சு வயசு வித்தியாசம் இருக்குது, அதனால் வந்து நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அவன் ச சமமானவன் கிடையாது, அதனால் நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கூட வச்சிருக்கலாம். அது கடைசியில் வந்து கொலையில் வந்து முடியுது. அது அப்படியே டெவலப் ஆகி எல்லாருமே தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டால் அவங்க அறிவுக்கு தெரியும், அந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் மனசு வந்து கேட்டிங்கன்னா வந்து நம்ம இப்படி ஒரு ஷார்ட்டாக வந்து கேட்டால் அவன் போட்டுன்னு வந்து நகையெல்லாம் போட்டுன்னு வர சொல்லியிருக்கான் அவனை, அந்த கணவனை நகையெல்லாம் போட்டு வந்து கேட்டால் அங்கே கொண்டு போயிட்டு அவன் எவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்கான். இதுதான் அதாவது நம்பிக்கை துரோகம், துரோகம்னு இருக்குது. இதெல்லாம் நம்பிக்கை துரோகம். தன்னுடைய மனைவியே வந்து வாழ வந்தவளே வந்து தனக்கு எதிராக பிளான் பண்ணுறது கூட தெரியாமல் ஒரு கணவன் வந்து அப்பாவியாக வந்து போய் வந்து இறக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஒருத்தரை கடத்திக்கிட்டு போயிட்டு கொலை பண்ணுறதுன்றது வேற. ஆனால் மனைவியே திட்டமிட்டு வந்து பிறந்த ஊர், அதாவது இருக்கிற ஊர் வந்து வெஸ்ட் பெங்கால்னா அங்கேருந்து Meghalaya கூட்டு போய் அங்கே வந்து ஒரு மலைப்பிரதேசம் கூட்டு போய் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் கொடூரமான ஒரு கொலையை தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் என்ன தான் அடியால் வச்சு பண்ணாங்கன்னு சொன்னாலும் கூட வந்து பார்த்தோன்னா அங்கே மனைவி தான் வந்து
இல்லை சார், இந்த கிரைமில் இப்போ ஒரு சந்தேகம் எழுது என்னன்னா, ஏற்கனவே அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகே, அந்த லவ்வரை வச்சு தான் மூணு பேரை வச்சு கொலை பண்ணாங்க. இப்போ வந்து எதற்காக மனைவி வந்து இப்போ அப்ரூவர் ஆகணும்? அது இல்லாமல் அந்த காதலனையும் கைது பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு பேர் யாரா இருக்கும் மீதி இருக்கிறது?
இல்லை, அதுதான் சார். அவனுக்கு வந்து கூலிக்கு அவனுக்கு நண்பனாக இருப்பான். இங்கே நட்புக்காக பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறான்ல, நட்புக்காக கொலை பண்ணுறான். அந்த மாதிரி வந்து நட்பாக இருக்கலாம், அல்லது வந்து கூலிக்கு வந்து கொலை பண்ணவனா கூட இருக்கலாம். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு இப்போ உங்களுக்கு தெரியுமா, ஒரு நீங்கள் சுற்றுலா போனீங்கன்னா, ரொம்ப லாங் ட்ராவல் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஆள் அரவமே இருக்காது, ஆள் அரவமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பகுதியில், காட்டுப்பகுதி, அது இங்கே மூணாறு சொல்லுவாங்க குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஆள், அதாவது கேட்டால் ஈ காக்கா கூட இருக்காது சார் அங்கே. இங்கே ஒரு சம்பவம் நடந்தால் வெளியவே தெரியாது அப்படின்னு சில முட்டாள்கள் நினைக்கிறாங்க. இங்கே எல்லாமே காவல் எல்லைக்கு உட்பட்டது தான். ஒரு எந்த பகுதியாலும் இந்தியா முழுவதும் கேட்டினா வந்து ஒரு காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதி தான். என்ன சொல்லலாம், இங்கே மக்களே இல்லை, ஆடு மாடு இல்லை, ஈ காக்கா கூட இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அது காவல் எல்லைக்கு உட்பட்டது தான். எப்படி இருந்தாலும் வந்து கேட்டினா வந்து அங்கே ஒரு கொலை நடந்ததுன்னா தெரிய தான் போகுது. இப்போ இந்த பெண்ணுக்கும் தெரியும்ல, கூட கணவன் போனான்னா எங்கே கணவன் கேட்பாங்க, எங்கே மிஸ் ஆனான்னு கேட்பாங்க, நடக்கும்ல, தெரியும்ல. அதுவும் குறிப்பாக வந்து ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட்டில் போய் ஒரு மர்டர் நடக்குதுன்னு வச்சுங்க, இல்லை ஒருத்தன் காணாமல் போகிறான்னா அது பெரிய அளவில் வந்து சிக்கலாகும். ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே ஒருத்தர் இல்லைன்னா கூட அது வந்து ஆனால் இன்னொரு ஸ்டேட்லேருந்து இன்னொருத்தர் ஸ்டேட்டில் போனோம்னா ரெண்டு ஸ்டேட் போலீஸுக்கும் தலைவலி அது. அப்போ என்ன ஆனா அந்த நபர் ஸோ நகையோடு போயிருக்கிறான். அப்போ எங்கே வந்து த இந்த குற்றம் எங்கே நடந்திருக்கு அதை வந்து நம்ம அது வந்து சாதாரணமாக விட மாட்டாங்க. அப்படி தான் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பெண்ணுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கணவனை க்ளோஸ் பண்ணியாச்சு, பண்ணிட்டான் ரைட். அதுவும் அவன் ஆள் அனுப்பி தான் பண்ணியிருக்கிறான். இப்போ இந்த மூன்று பேரில் வந்து அவனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களே வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து தகவல் சொன்னதே யார்? இவங்க தான் சொல்கிறாங்க. அப்போ புலன் விசாரணையில் வந்துடும். ஒரு கட்டத்துக்கு மேலே விசாரணை பண்ணும்போது அவங்களே வாயாலே அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். ஏன்னா பொய் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரை பந்தல் மாதிரி தான் பொய், அது கரைஞ்சிரும், நிஜம்தான் நிற்கும். நிஜமாக ஒருத்தர் வந்து ஊருக்கு போகிறாங்க, வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அங்கே வந்து நிஜமாகவே ஒரு மர்டர் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து மனைவி விட்டுட்டு வந்து கணவன்கிட்ட அடித்து அவங்ககிட்ட பணத்தை பிடிங்கிட்டு போனால் ஏதோ நடக்குன்னா அது இயற்கையாக தெரிஞ்சிடும். பட் இந்த மாதிரி பிளான் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா விசாரணைகளை சில கேள்விகள் போடும்போது அப்படியே அம்பலப்பட்டு நிற்கும், பனிக்கட்டி மாதிரி கரைஞ்சி போயிடும், சக்கரை பந்தல் மாதிரி கரைஞ்சி போயிடும். அங்கே வந்து வந்து பொய் எல்லாமே அங்கே நிஜம் நிற்கும். அப்படி தான் வந்து இது நம்ம பார்க்குறோம். இது மாதிரி பல வந்து இந்த மாதிரி காமத்துக்காக கொலை பண்ணுறதுன்றது இது எனக்கு தெரிஞ்சவனு கேட்டால் ஆதாய கொலை தான். ஆதாய கொலைனா ஒன்று காமத்துக்காக, அல்லது வந்து கேட்டால் நகை பணத்துக்காக. முதல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் அவனை கூட்டின்னு போயிட்டு இந்த இடத்துல ஒரு இடத்துல பண்ணிடலாம், பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்துடுறேன், பணமும் நகையும் கிடைக்கும், அவன் மூலமாக சில சொத்து கூட ஒரு நாள் அவன் வசதியானவனா கூட இருக்கலாம், ஆ பிஸ்னஸ் மேன், அந்த சொத்தும் வருது இல்லை, அப்படி வந்துடும்.
அவர் பிஸ்னஸ் மேன்.
கொஞ்ச நாள் அப்படி இருப்போம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து போலீஸ் எல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருமா. நம்ம இங்கே குற்றம் செய்கிறவனோட வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரொம்ப கிளவர். அதனால் இங்கே தமிழ் இங்கே நடந்திருக்கு, மூணாறில் கொண்டு போயிட்டு ஒரு ஒரு மர்டர் நடந்திருக்கு. அபிராமின்னு ஒரு பொம்பளை பிரியாணிக்காக கொலை பண்ண அந்த குழந்தைகளை கொலை பண்ணிட்டு இன்னும் ஜெயிலில் தான் இருக்குது. இன்னும் அந்த காமத்துக்காக கொலை பண்ணுறது நிறைய இருக்குது.
ஓகே சார், இப்போ இந்த காமத்துக்காக கொலைகள் நிறையா இருக்குன்னு சொல்ல வரீங்கல்ல, இந்த கள்ளக்காதலுக்கு என்னதான் முடிவுன்னு நினைக்கிறீங்க?
கள்ளக்காதல் வந்து சார் இது வந்து உளவியல் பிரச்சனை சார். ஃபஸ்ட்டு இது வந்து இதில் காதலில் வந்து நான் நல்ல காதல் கள்ளக்காதல்னு சொல்ல வேணாம். ஆண் பெண் வந்து உறவு வச்சுக்கிறது, அதாவது ஆண் பெண் வந்து பார்த்தோன்னா வந்து மனங்களை இதயங்களை பரிமாறிக்கிறது தான் காதல். இதில் நல்ல காதல் கள்ளக்காதலாம் கிடையாது. அந்த ஆணும் பெண்ணும் வந்து கேட்டினா ஒரு வாழ்க்கையில் ஏற்கனவே வந்து கமிட் ஆகிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையிலேயே வந்து அவங்க பயணிக்கணும். அது இல்லை இந்த இவனோட எனக்கு வந்து உறவு வைக்கிறதுல எனக்கு வந்து பிரச்சனை, என்னால் முடியல சொன்னால் பிள்ளைகளுக்காக வாழலாம், வேறு விதியேன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்காக வாழலாம், தள்ளி கூட வாழலாம். த வீட்டுக்குள்ளேயே தள்ளி வாழக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க பிள்ளைகளுக்காக. இல்லை எனக்கு பிள்ளையை பற்றி கூட எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி சில பேர் இருக்கிறாங்க. அவங்க டிவோர்ஸ் வாங்கிக்கின்னு வேறு ஒரு வாழ்க்கையில் கமிட் ஆகி போயிடுறாங்க. எல்லாமே சட்டப்பூர்வமாக நடந்தால் இங்கே சிக்கலே கிடையாது. ஆனால் அதை தாண்டி ஒரு ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புக்காக ஒரு உயிரை எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து முழுக்க முழுக்க உளவியல் பிரச்சனை. இப்போ இதையே கூட இந்த பெண் வந்து கேட்டால் இந்த கல்யாணத்தை தவிர்த்து இருக்கலாம், போராடி இருக்கலாம். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் அவனை தான் கட்டிப்பேன்னு கூட சொல்லியிருக்கலாம். அது அஞ்சு வயசு குறைவா, இப்போ அஞ்சு வயசுலாம் பெ வயசுலாம் இப்போ பெரிய மேட்டரே இல்லை, அது இந்த காலத்தில் அப்படி. ஆனால் அதை விட்டுட்டு ஒருத்தனை வந்து நம்பி வாழக்கூடியவனை, அது ஆணாக கூட இருக்கட்டும், அது பெண்ணை செஞ்சாலும் தவறு தான். அது நம்பி வந்தவங்களை வந்து கேட்டால் நம்பிக்கை துரோகம் பண்ணி அவங்கள கழுத்து அறுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கொடுமை செய்யவே கூடாது. இது காலங்காலமாக இப்போ இல்லை. இது நான் வந்து எனக்கு தெரிஞ்சு பிரிண்ட் மீடியா காலத்துல வந்து நான் பார்க்குறேன். அது நிறைய வேணும்னு கேட்டால் அவங்கெல்லாம் இப்போ நான் வந்து தண்டனையை அனுபவித்து வெளியே வந்துட்டு இருப்பாங்க. ஒரு முப்ப நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் சொல்கிறேன். இந்த மாதிரியான வந்து அந்த கள்ளக்காதலுக்காக கணவனை கொலை செய்ய ஒரு கட்டத்துக்கு மேலே சிறை எவ்வளோ நாள் உங்களை வச்சுருக்கோம், ஒரு ஆயுள் தண்டனையே கொடுக்கும். ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருபது வருஷம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரீங்க. வெளியே வரும்போது உங்களோட வாழ்க்கை என்னன்னு கேட்டால் ஐம்பது வயசு அறுபது வயசை கடந்து இருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கை ரெண்டு எப்படி இருந்தாலும் சமூகத்தில் உங்களுக்கு தெரியும், இவங்க சிறைக்கு போயிட்டு வந்தவங்கன்றது சொந்த பந்தங்களுக்கு தெரியும். அப்போது சொந்த பந்தங்களோடு நீங்கள் இணைய முடியாது, இதுதான் உண்மை. ஏன்னா சொந்த பந்தங்களுக்கு தெரியுமே, இவன் வந்து இப்போ புருஷனே கொண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு சொல்லி. அப்போது உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சூன்யமாக தான் போகுது. அதை விட இருக்குன்னா இருக்கிற வாழ்க்கையை ஏதாவது ஒரு வகையில் சிஸ்டத்துக்குள்ளே நம்ம வந்துடணும். இதுதான் ஒரு வட்டம், இதுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கைன்னு சொல்லி வந்துட்டோம்னா நமக்கு சிக்கலே இல்லை. கணவனை வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கூட நீங்கள் கல்யாணம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் தவிர்க்க முடியும் அந்த கல்யாணத்தை. ஆனால் கல்யாணம் தாலியும் கட்டி கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவனை கணவனை கொல்றது இல்லை மனைவியை கொல்றதுன்றது அது வந்து தேவையற்றது. இதனால் உங்கள் வாழ்க்கை தான். இப்போ எப்படியும் நீங்கள் தப்பிக்க முடியாது, சட்டத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து தப்பிக்க முடியாது. எப்படியும் உங்களுக்கு தண்டனை உறுதி. அதுக்கப்புறம் நீங்கள் தண்டனையும் வாங்கிட்டு அங்கே ஒரு முப்பது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் வந்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை சூன்யமாக்கிட்டு சிறையிலேருந்து நீங்கள் வெளியே வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மன அமைதியும் கிடைக்காது. ஒரு ஓல்டேஜ் உங்களை கூட உங்களை வச்சுக்க மாட்டான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஒரு ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு கூட உங்களை வச்சுக்க மாட்டான். ஏன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா மனைவியை கொன்ன வழக்கோ இல்லை இந்த மாதிரி கொள்ளை இந்த மாதிரி கொலை வழக்கில் போயிட்டு வந்தாங்கன்னா அது வெளியில் தெரியாத வரைக்கும் பரவாயில்ல, தெரிஞ்சிச்சுன்னா வச்சுக்க மாட்டாங்க. அப்போ எதுக்கு எந்த கொலையுமே ஒரு ஒரு உயிரை எடுக்கக்கூடாது சார். ஆதாய கொலை வந்து அது குறிப்பாக நான் சொல்கிறேன். இந்த ப்ரொஃபஷனலாக இந்த கூலிக்காக கொலை பண்ணுறது இருக்குது பாருங்கள், அதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. அவன் அவன் யார் என்ன ஏதுன்னு கூட தெரியாது. இவங்களுக்காவது வந்து உறவு முறையில் இருந்து ஒரு விரோதம் இருக்குது, குரோதம் இருக்குன்னா. ஆனால் கூலிக்காக வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கின உயிர் எடுக்கிறதுன்றது மாதிரி கேட்டினா வந்து அது மிருகங்கள் கூட செய்யாது அந்த வேலையை. அதை வந்து எனக்கு தெரிஞ்ச என்னுடைய பார்வையில் சொல்கிறேன். அதுவும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதாயம்னா பணத்துக்காக கூட இல்லை, இது நட்புக்காக பண்ணுறது. அவன் அவனு அவன் ஆதாயம் அடைய போகிறான் இவ்வளோ கல்யாணம் பண்ணுறதுனால. ஆனால் கூட ரெண்டு பேர் போனவங்க நட்புக்காக போயிருப்பாங்க, பணத்துக்காக கூட போயிருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமூகத்தோட பார்வையில் இருக்குன்னா இந்த மாதிரியான காம கொலைகள், இது காம கொலை வந்து கேட்டிங்கன்னா இது வந்து உளவியல் தான். நாம் நம்ம செய்கிற தவறு யாரும் பார்க்கல நீங்கள் நினைக்கிறீங்க. இங்கே எல்லாரையும் பார்க்கறதுக்கு வந்து ஒரு கண் இருக்குது, எங்கேயோ இருந்து ஒரு கண், அதுதான் நீதியின் கண். நீங்கள் நம்ம நம்ம நினச்சிருக்கோம் அது கட்டப்பட்டிருக்குன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்க்ரீனை தாண்டி வந்து பார்வை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் நீதி தேவதையோட கண்கள்.
எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.